கோவையில் கோவிலில் இருந்த பழமையான அரச மரம் நள்ளிரவில் வெட்டி கடத்த முயற்சி, மக்கள் சிறைபிடித்ததால் பரபரப்பு. கோவை சவுரிபாளையம் பிரிவில் உள்ள முத்துமாரியம்மன் கோவில் அருகே பல ஆண்டுகளாக இருந்த பழமையான அரச மரத்தை கடைகளை மறைப்பதாக கூறி நள்ளிரவில் வெட்டி கடத்த முயன்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவத்தில் ஈடுபட்டோரை பொதுமக்கள் சிறைப்பிடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. சவுரிபாளையம் பிரிவு முத்து மாரியம்மன் கோவில் அருகில் இருக்கும் அரச மரம் அப்பகுதி மக்களின் வழிபாட்டுக்குரியதாகவும் பல ஆண்டுகளாக நிழல் தந்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் நள்ளிரவில் ஒரு கும்பல் மரம் வெட்டும் கருவிகளுடன் வந்து அரச மரத்தை வெட்டத் தொடங்கியுள்ளது. சில கடைகளை மறைப்பதாக கூறி மரத்தை அப்புறப்படுத்த இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டதாக தெரிகிறது. நள்ளிரவில் மரத்தை வெட்டும் சத்தம் கேட்டு அப்பகுதி மக்கள் வெளியே வந்துள்ளனர். மரம் வெட்டப்படுவதை கண்டதும் அதிர்ச்சி அடைந்த பொதுமக்கள் உடனடியாக ஒன்று திரண்டு மரம் வெட்டும் கும்பலை சுற்றி வளைத்து பிடித்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் சவுரிபாளையம் மக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. பழமையான மரங்களை, அதுவும் மக்கள் வழிபடும் மரங்களை உரிய அனுமதியின்றி வெட்ட முயற்சிப்பது கண்டிக்கத்தக்கது என பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே கடந்த சில தினங்களுக்கு முன்பு நீலாம்பூர் பகுதியில் சாமி சிலைகளை சேதப்படுத்திய சம்பவம் அதிர்ச்சியும் பரபரப்பையும் ஏற்படுத்திய நிலையில் அந்த வழக்கில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது சவுரிபாளையம் பகுதியில் மக்கள் வழிபாடு நடத்தி வந்த முத்து மாரியம்மன் கோவிலில் அரச மரத்தை வெட்டிய சம்பவம் பக்தர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாநகரில் தொடர்ந்து இந்துக்கள் நம்பிக்கையை சீர்குலைக்க பல்வேறு சதி திட்டங்கள் நடைபெற்று வருவதாக இந்து அமைப்பினர் குற்றம் சாட்டுகின்றனர்.